தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
கல்லு கல்லு பனை இறக்கிறதுல தமிழ்நாடு அரசுக்கு என்ன சிக்கல்னா ஒரே சிக்கல் தான். இன்னைக்கு ஆள்கிற முதலமைச்சர் குடும்பமும் இருக்கிற அமைச்சர் பெருமக்களும் சாராய ஆலையை நடத்துகிற கொள்ளை கூட்ட வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப கொள்ளை கூட்டம் நடத்துகிற கூட்டம் இன்னைக்கு ஒரு கிராமத்துக்கு ஐம்பது நூறு விவசாயிகள் முதலாளியாக மாறுறது எப்படி ஒத்துக்கும்? அதனால ஏற்கனவே இருந்த ஆட்சி அதுக்காக புனிதமான ஆட்சி இல்ல. அந்த கூட்டமும் இன்னும் சாராய ஆலையை நடத்திக்கிட்டு தான் இருக்கு. இந்த திமுக அண்ணா திமுகவுக்கு எதுல கூட்டணி இருக்கோ இல்லையோ, சாராய ஆலை நடத்தி தமிழர்களை கொன்று குவித்து கொள்ளையடிக்கிறதுல இவங்களுக்கு வித்தியாசமே இல்லை. அதனால கல் இறக்கிறதுலையும் தென்னையில பனையிலையும் தென்னையிலையும் கல் இறக்கிறதுல சிக்கலை இந்த கூட்டங்கள் கொள்ளையடிக்கிறது பாதகமாகிறது தான். அதனால சாராயம் விற்கிறது மட்டும் இல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டுல நூத்துக்கணக்கான போதைப் பொருள்களை இறக்குமதி பண்ணி இந்த கொள்ளை கூட்டங்கள் கொள்ளையடிச்சிட்டு இருக்கு, கொன்னுட்டு இருக்கு. அதனால ஒரு தாயை போல ஆட்சி செய்யறதுன்னா ஆட்சி செய்யுங்க, ஒரு பேயை போலதான் கொள்ளையடிப்போம்னா நீங்க தனியா நின்று கொள்ளையடிங்க. தமிழ்நாட்டை தமிழர்கள் பார்த்துக்குவாங்க.
போதும் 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 போதும்.
அதான் பங்களா இரு பங்களாதேஷ் இன்னைக்கு அந்த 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 பங்களாதேசத்தினுடைய தந்தை அப்படின்னு முஜிபுர் ரஹ்மான சொல்றாங்க. அவர்கள் தான் அவங்க ஆட்சி பண்ணிட்டே இருந்தாங்க அந்த வகைராக்கள். ஆனா இன்னைக்கு அந்த மண்ணுல அந்த மக்களுக்கு நேர்மையா இல்லைங்கிற நிலையில காலங்காலமாக பொறுத்த அந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள் இன்னைக்கு அந்த தேச தந்தையினுடைய சிலையை உடைச்சிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், நடக்கணும்னு எங்களுக்கு ஆசை இல்லை. இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள் ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட தமிழ் இனத்தை, தமிழ் இனத்தில் இருக்கிற விவசாயிகளை நீங்க இனிமேலாவது வாழ வச்சீங்கன்னா உங்க வரலாறு நிலைக்கும். இல்லைன்னா இந்த மண்ணை குழி தோண்டி கொள்ளையடிச்சு இந்த மக்கள் சாகரத்துக்கு காரணமாக இருந்தவர்கள் யாரு சமாதி இருந்தாலும் அத்தனை சமாதிகளையும் இந்த இனத்தின் இளைய தலைமுறை ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அடித்து நொறுக்கும். அந்த கல்லறைகள் உடைபடும்.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.